ஈகை குணம், இரக்க குணம், மனிதாபிமானம், பிறருக்கு உதவக்கூடியது, பிறர் துன்பத்தை தன் துன்பமாக எடுத்துக்கிறது, பிறரோட கஷ்டத்தை தன் கஷ்டமா நினைச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்துடைய பிளஸ், அஸ்த நட்சத்திரத்துடைய மைனஸ். நிறைய படிக்க வைக்கணும். ஏன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் படிப்பின் மூலமாகவும் கல்வியின் மூலமாகவும் தன் அறிவின் மூலமாகவும் தான் ஜெயிக்க முடியும். நண்பருக்காக மற்றவர்களுக்காக இறங்கி வேலை செஞ்சு மற்றவர்களை மகிழ்வித்து அதில் தன்னுடைய மகிழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பு இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். வணக்கம். இன்று நாம ஹஸ்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். அப்போ ரோகிணி, திருவோணம், ஹஸ்தம் இது எல்லாமே வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள். இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது கன்னி ராசியில தன்னுடைய நான்கு பாதங்களையும் உள்ளடக்கியது. ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்காம் பாதங்கள் அத்தனையுமே வந்து கன்னி ராசியில் தான் இருக்கும். புதன் உச்சம் பெறக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் புதன் சந்திரன் கூட்டணி. இப்போ என்ன ஆகும்னா இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு தாய்மை குணம், சந்திரன்னாலே தாய்மை தான். அப்போ ஈகை குணம், இரக்க குணம், மனிதாபிமானம், பிறருக்கு உதவக்கூடியது, பிறர் துன்பத்தை தன் துன்பமாக எடுத்துக்கிறது, பிறரோட கஷ்டத்தை தன் கஷ்டமா நினைச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்துடைய பிளஸ், அஸ்த நட்சத்திரத்துடைய மைனஸ். இவங்க இறக்கப்படும் போது எல்லாருக்கும் இறக்கப்பட்டுருவாங்க. யார் என்ன அப்படின்னு தெரியாது. ஒரு படத்துல கூட ஏதாவது ஒரு சோகமான காட்சியை பார்த்தா இவங்களால தாங்க முடியாது. ஏதாவது சிரிப்பு இருந்தால் போடுங்க, என்னால் சோகத்தை பார்க்க முடியாது அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ளே நிறைய மன அழுத்தம் இருக்கும். மன அழுத்தம், மன வேதனை, மன இறுக்கம் இல்லாத ஹஸ்த நட்சத்திரமே இல்லை. அம்மா தான் ஃப்ரெண்டு, பரிபூர்ண பியூர் அம்மா பிள்ளைகள். ஆனால் சமயங்களில் அம்மாவே இவங்களை காயப்படுத்திடுவாங்க. இவங்க அம்மாவை காயப்படுத்துறதும் அம்மா இவங்களை காயப்படுத்துறதும் ஒரு தொடர் கதையாகவே இருக்கும். சந்திரன் நட்சத்திரம் புதனோடு இருக்கும்போது புதனும் சந்திரனும் சேர்ந்தா இந்திரனை போல வாழலாம் அப்படிங்கிறது கூற்று. இவங்க கிட்ட அந்த தாயுள்ளமும் இருக்கும், அதீத அறிவும் இருக்கும். Highly knowledgeable person. இவங்க பொதுவாக வந்து ரொம்ப கடினமான வேலை செய்யறதை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அறிவு சார்ந்த ஸ்மார்ட் ஒர்க், இருந்த இடத்துல இருந்தே வெற்றி பெறுவது தான் இவங்களுக்கு சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கறது இவங்களே விரும்ப மாட்டாங்க. சௌகரியமாக, சௌக்கியமாக, சாஃப்டாக, நிம்மதியாக ஒரு இடத்துல ஏசியில் ஃபேனில் உட்காந்து ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையை நாலேஜபிளாக அறிவு சார்ந்து புத்தி கூர்மையை தீட்டி இந்த பிரெயின் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது தான் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அந்த மாதிரியான வேலைகளில் போய் ஜாயின் பண்ணுறதா ரொம்ப விரும்புவாங்க. காலைல எந்திரிச்சு போய் அங்கேயும் இங்கேயுமா ஓடி ஆடி அலைஞ்சு செய்கிற வேலையா இல்லை இருந்த இடத்துலேருந்தே ஒரு ஆஃபீஸ்க்கு போ பத்து மணிக்குள்ளே போயிட்டோம்னா வெளில வர தேவையில்லை, உள்ளே இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெயில் தாழ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே வெளில வந்தால் போதும், அப்படிப்பட்ட வேலை இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் அது எவ்வளோ அறிவு சார்ந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, மூளை தீட்டுற வேலையாக இருந்தால் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படிங்கிறதுல விருப்பமாக இருப்பாங்க. உங்கள் குழந்தை அஸ்த நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் கவனிக்கலாம். வெளியில் போய் விளையாடுறதுனா விளையாடவே மாட்டாங்க. வீட்டில் இருந்து ஏதாவது செய்யலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த குழந்தைகளை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ணணும். அவங்களுடைய அறிவை தீட்டக்கூடிய விளையாட்டை அவங்களுக்கு நீங்கள் கற்பிக்கணும். இல்லை அறிவை தீட்டி அறிவை ஷார்பன் பண்ணக்கூடிய வேலைகளை கொடுக்கணும். நிறைய படிக்க வைக்கணும். ஏன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் படிப்பின் மூலமாகவும் கல்வியின் மூலமாகவும் தன் அறிவின் மூலமாகவும் தான் ஜெயிக்க முடியும். அப்போ சிறு வயதிலிருந்தே அறிவு சார்ந்த விஷயங்களில், புத்தி சார்ந்த விஷயங்களில் நாலேஜை வந்து அதிகரிச்சுக்கக்கூடிய, பெருக்கிக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அஸ்தம் அப்படின்னாலே உள்ளங்கை தான். இந்த அஸ்த நட்சத்திரம் உள்ளங்கையை தேய்ச்சிட்டே இருக்கும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். உள்ளங்கையை பார்க்கறது, உள்ளங்கையை தேய்க்கிறது இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சுன்னு உள்ளங்கையை பார்ப்பாங்க. இல்லை அப்படி பார்க்கலைன்னா உள்ளங்கையை பாருங்க, அதுவே மிகப்பெரிய வெற்றி. அம்பாலோடைய ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் வந்து தன்னோட உள்ளங்கை வந்து விழுந்த இடம் வந்து பாலக்காடு பக்கத்தில் ஹேமாம்பிகா கோயிலில் தான். அங்கே அந்த உள்ளங்கையில் வந்து அவ்வளோ விஷயம் இருக்குது. காங்கிரஸில் வந்து உள்ளங்கை தான் வந்து அவங்க சிம்பிளாக இருக்குது. இதெல்லாமே அங்கேருந்து எடுத்ததாக தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த உள்ளங்கை வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உள்ளங்கையை பார்க்கணும். அப்போது இவங்களுக்கு புதன் சந்திரன் சேரும்போது ஈரோடு பவானியில் கூடுதுறை அப்படிங்கிற இடத்துல சங்கமேஸ்வரர் கோயில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை இவங்க அந்த கூடுதுறை பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் போய் வழிபட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இவங்க எந்த மாதிரி மனநிலை படைத்தவர்கள்னா, என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பார்த்துடலாம், வாழ்க்கை நம்மளை வந்து எந்த சூழலுக்கு இழுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, நாம் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நிதானம் இருக்கும். அது நிதானமா, மிதப்பா, மெத்தனமா, சோம்பேறித்தனமா எப்படி வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். இடியே விழுந்தாலும் பார்த்துக்கலாம், லைஃப் வந்து ஒன்றும் போயிடாது, நமக்கு லைஃப் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் இருக்கும். அது ஒரு முரட்டு தைரியம். ஏன்னா இவங்களுக்கு வந்து எருமை அப்படிங்கிறதா சிம்பிள். அப்போ பெண் எருமை. அப்போது இவங்களுக்கு வந்து என்ன ஆனாலும் மழையே விழுந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, நாம நிச்சயமா ஜெயிப்போம், நாம நிச்சயமா இந்த வாழ்க்கையில கரை சேர்ந்துருவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது அஸ்த நட்சத்திரத்துக்கார்ட்ட பேசுனீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் இதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் பார்த்துருக்கேன், இது ஒரு பிரச்சனையை யோசிக்காத, சமாளிச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்கு தைரியம் தரக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்களே தவிர, ஐயோ பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு இடிஞ்சு போய் அவங்க பேசவே மாட்டாங்க. இது ஒரு நல்ல குணம். ஏன்னா இக்கட்டான சூழல்ல அஸ்த நட்சத்திர ஒரு மனிதர் போல நமக்கு ஒரு உறுதுணையா இருக்கிறது வேற யாருமே இல்லை. ஏன்னா ஒரு நண்பருக்காக, மற்றவர்களுக்காக இறங்கி வேலை செஞ்சு மற்றவர்களை மகிழ்வித்து அதில் தன்னுடைய மகிழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பு இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா இயல்புல உங்க சந்திரனுடைய நட்சத்திரமா, அப்போ அந்த இறக்கப்படுற குணம், மற்றவங்களுக்கு உதவுற குணம், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ரொம்ப தன் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே இந்த அஸ்த நட்சத்திரம் தான். இவர்களுக்கு பொதுவாகவே அம்பாள் வழிபாடும் சிவன் வழிபாடும் வெற்றியை கொடுக்கும். அதுலேயும் சிவன் வழிபாடோடு சேர்த்து பெருமாள் வழிபாடு இன்னும் பெரிய சிறப்பு. பெருமாளை வந்து புதன்கிழமையில இவங்க வழிபடும் போது, புதன்கிழமை அல்லது திங்கட்கிழமையில பெருமாள் வழிபடும் போது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இவங்க வீட்டில் இயல்பாகவே மேஷ ராசியோ மேஷ லக்னமோ இருப்பாங்க. இல்லை பெருமாள் பெயர் கொண்டவர்கள் நிச்சயமா அவங்க வீட்டில் இருப்பாங்க. இது வந்து ஒரு எழுதப்பட்ட விதி. அப்போ இந்த பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு செல்வத்தையும் ஒரு வலிமையும் எதையும் தாங்கும் இதயத்தையும் என்ன நடந்தாலும் மீண்டும் எழுந்து நின்று போர் செய்யக்கூடிய அந்த தைரியத்தையும் அந்த பெருமாள் வந்து இவங்களுக்கு வழங்குவார். அப்போ இந்த பெருமாளையும் அம்பாளையும் சிவபெருமானையும் அந்தந்த நாட்களில் அவர் வழிபடும் போது நிச்சயமாக மிகச்சிறந்த பலன் அடைய முடியும். அதிகமாக ஏமாறுறதும் அதிகமாக ஏமாற்றப்படுவதும் ஏமாந்து ஏமாந்து வலி வேதனையை அனுபவிக்கிறதும் ஆனாலும் திருந்தாமல் மீண்டும் மீண்டும் உதவிக்கரம் நீட்டுறதும் இந்த ஹஸ்த நட்சத்திரம் தான். வாழ்க்கையில் எப்போவுமே மிகச்சரியான நபர்களுக்கு உங்கள் உதவிகள் போய் சேர்றதாக உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுடைய மனம் வந்து எல்லோருக்கும் இலகும் மனம், எல்லோருக்கும் இறக்கப்படும் மனம். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய உதவியும் உங்களுடைய அந்த ஈகை பண்பும் மிகச்சரியான மனிதர்களுக்கு போய் சேரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிச்சயமாக உங்களுடைய மனசு போல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக வரும். நன்றி.